இருபது இருபத்தி ஆறில் ஒரு ஒரு miracle is going to happen. Vetri Kazhagam, வெற்றி கழகத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான் வந்து அஹ், விஜயோட ரசிகர் இல்லை, என்னுடைய வயது என்ன, அவருடைய வயது என்ன, அவருடைய ரசிகர் அல்ல. ஆனால் ஒன்றை, Rajinikanth வரேன்னு சொன்னார். வந்திருந்தாருன்னா கூட இந்த பகல்குடி திராவிட சீமான் என்ன பண்ணார்? அவரை போய் உம், கன்னடக்காரர், மலையாளக்காரர், இப்போ மராட்டிக்காரன்னு சொல்லி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் விமர்சனம் பண்ணி அவரை காலி பண்ணார். அவர் வந்திருந்தால் கூட ஒரு மாற்றம் வந்திருக்கும். அவர் வரல. அவர் ஒரு எழுச்சி வரணும், எழுச்சி வரணும், சினிமாவான எழுச்சி வர்றதுக்கு எழுச்சின்றது நிச்சயம். அவர் வந்திருந்தாருன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த எழுச்சி தெரிஞ்சிருக்கும். அது அவர் அரசியல் புரிதலற்று ஒரு மக்களுக்கு, அதுவும் அவருடைய ஆரோக்கியம் சரியில்லைன்னு சொல்கிறதுனால அதை நம்ம பெருசாக எடுத்துக்க அஹ், வேண்டாம். ஏன்னா அவருக்கு அது ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? அதனால் விட்டுடலாம். ஆனால் விஜய் வெற்றி கடை இரநூத்தி ஐம்பது கோடியை தூக்கி போட்டுட்டு வந்திருக்காரு ஒரு நபர். அவருக்கு நிச்சயமாக நான் மக்களிடம் வைக்கும் வேண்டுகோள், ஐம்பது ஆண்டு காலம் இவரையும் பார்த்துட்டோம், ஐம்பது ஆண்டு காலம் இவரையும் பார்த்துட்டோம். ஒரு புதுசாக ஒரு நபர் வர்றார். அவர் என்ன சொல்லிருக்கார்? தன்னுடைய கொள்கை திராவிடமும் தேசியமும் இரு கண்களாக பாவிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அரசியல் வந்து அஹ், நிர்வாகத்தில் தலையிடாது அப்படின்னு இந்த ரெண்டு வார்த்தை போதும் அவருடைய அரசியல் முதிர்ச்சி.